சிவாய நம. மனித வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு வார்த்தையை கண்டிப்பாக சொல்லிட்டு படுங்க. அப்படி சொல்லும்போது நீங்கள் நினச்சது நடக்கும், எந்த பிரச்சனையும் வராமலும் தடுக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன ஒரு அருளுரையை பற்றி சுருக்கமாக பார்க்கலாமா? இந்த விஷயம் மனித வாழ்க்கையில் ரொம்பவுமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மனித பிறவி அப்படின்றது ஒரு அற்புதமான வரங்க. சிலர் ஏன்டா மனித பிறவியாக பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுப்பாங்க. இது வரைக்கும் அப்படி நினச்சிருந்தா கூட இனிமேல் அப்படி நினைக்காதீங்க. தினமும் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். என்னென்னா, ஃபஸ்ட்டு நன்றி சொல்ல கற்றுக்கணும். என்னை படைத்த இந்த பரம்பொருளுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். இன்னொன்று, மன்னிப்பு கேட்குறது. நம்ம அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் பல தவறுகள் பண்ணியிருப்போம். அதுக்கு மனதார மானசீகமாக மன்னிப்பு கேட்கணும். அன்பு, நன்றி, மன்னிப்பு இந்த மூணுமே நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எதிரிகளே இருக்க மாட்டாங்க. எல்லா விஷயமும் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நன்மையை நோக்கியே பயணிக்க செய்யும் இந்த பிரபஞ்சம். இது நிதர்சனமான உண்மை.
சிவனை எனக்கு வழிபடணும்னு ஆசை, ஆனால் அவரை போற்றி பாடுறதுக்கு எனக்கு பாடல்கள் எதுவுமே தெரியாதே அப்படின்னு கவலைப்படவே படாதீங்க. இந்த ஒரு மந்திரம் போதுங்க அவரை மகிழ்விக்கிறதுக்கு. என்ன மந்திரம்னு பார்க்கலாமா? அது மட்டும் இல்லைங்க, அந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறதுனால என்னென்ன பலன் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம்.
உங்கள் மனசில் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா? இந்த விஷயம் நடக்க மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இதுக்கு ஒரு நல்ல வழி இருக்குங்க. என்ன அப்படின்னா, சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிவகாயத்ரி மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சிவன் முன்னாடி ஒரு விளக்கேற்றி, ஒரு பூ வச்சு, ஒரு வில்வம் இருந்ததுன்னா வில்வத்தை வச்சு அவர் முன்னாடி உட்காந்து இந்த மந்திரத்தை 3, 5, 9 அப்படின்ற எண்ணிக்கையில் சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த விஷயத்துக்கான விளக்கங்கள், ஒரு தெளிவான மனநிலை உங்களுக்கு ஏற்படும். அது என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை 3, 5, 7, 9 உங்களுக்கு எவ்வளோ சொல்ல பிடிக்குதோ அத்தனை வாட்டி நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்றதுக்கான வழியும் விளக்கங்களும் ஒரு மன தெளிவும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.